இங்கே இந்த பொண்ணு வானத்துல பறந்துட்டு இருக்க ஃப்ளைட்டோட ரெக்கை மேலே ஏறுறா. ஏறி அதோட ஃபியூயல் டேங்கை கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்றா. ஓப்பன் பண்ணி அதுல ஆல்கஹாலை ஊத்துறா. இவ ஏன் இப்படி ஊத்துறான்னா, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் இந்த ஃப்ளைட்ல பறந்துட்டு இருப்பாங்க. பறந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஃபியூயல் கம்மியாயிரும். உடனே அவங்க வேற வழி இல்லாம அவங்க இருக்கிற ஆல்கஹால்ல ஒரு பாட்டில் ஃபுல்லா ஊத்துறா. ஒரு பாட்டில் ஃபுல்லா ஊத்துனதும் கொஞ்சமா அந்த ஃபியூயல் வந்து ஏறுது. உடனே அவ கொஞ்சம் கொஞ்சமா நகண்டு போய் அவரோட பாய் ஃப்ரெண்ட் இருந்து இன்னொரு ஆல்கஹால் பாட்டிலையும் வாங்கி அதையும் அந்த ஃபியூயல் டேங்க்ல ஊத்திடுறா. இதனால அந்த ஃபியூயல் டேங்க் பாதி அளவுக்கு மேலே ஏறிடுது. உடனே இவ கொஞ்சம் கொஞ்சமா நகண்டு அவன் உயிரை பணையம் வச்சு அந்த ஃப்ளைட்டுக்குள்ள வந்துடுறா. இவங்க இருக்கிற ஃபியூயலை வச்சு நம்ம ஏதாவது ஒரு சேஃபான இடத்துல லேண்ட் ஆகணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அங்க தூரத்துல ஒரு தீவை பாக்குறாங்க. அதனால ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாயி அந்த தீவு பக்கத்துல போறாங்க. ஆனா அதுக்குள்ள அந்த ஃப்ளைட்டோட ஃபியூயல் மொத்தமா காலியாகி அவங்க கடல்லே விழுந்துடுறாங்க. லைஃப் ஜாக்கெட் உதவியால ஒரு வழியா அவங்க தப்பிக்கிறாங்க. தப்பிச்சு நீந்தி அந்த தீவு கிட்ட போறாங்க. ஒரு வழியா அந்த தீவுக்கு வந்து நம்ம உயிர் பொழைச்சிட்டோம் அப்படின்னு இவங்க பெருமூச்சு விடும்போது தான் தெரியுது, அந்த தீவே இல்லை, அது ஒரு மணல் திட்டுன்னு. இது தெரிஞ்சோடனே ரெண்டு பேரும் ரொம்பவே சோகமாயிடுறாங்க. அவங்க வாழ்க்கையை வெறுக்கிற அளவுக்கு ரொம்பவே சோகமாயிடுறாங்க. நேரம் ஆக ஆக அந்த மணல் திட்டுலையும் தண்ணி வந்து அவங்களே மூழ்குற அளவுக்கு போயிடுது. ரெண்டு பேருமே லைஃப் ஜாக்கெட் உதவியால நீந்தி உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அப்ப அங்க தூரத்துல இருந்து ஒரு நேவி கப்பல் வருது. அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரு வழியா தப்பிச்சிடுறாங்க.